ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசனஜ தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்கள் நாயகன் திரு விஜய் சேதுபதி அவருடைய ஜாதக பலனை பார்க்குறதுல எனக்கு உண்மையிலே மிக்க மிக்க சந்தோஷம். ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பத்திலேருந்து வந்து, ஏழ்மைனா அதாவது லோ மிடில் கிளாஸ்லேருந்து வந்து தன்னுடைய சுய உழைப்பால் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கார் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இளைஞர்களாகிய எல்லாத்துக்குமே வந்து அது ஒரு இன்ஸ்பிரேஷன். அதை பார்த்து நம்மாலும் முடியும், சாதிக்க முடியும். ஏன்னா புதுப்பேட்டை படத்தில் தனுஷ்க்கு பின்னாடி கூட்டத்தோர் கூட்டமாக நின்று இருப்பார், ஓகேங்களா? அது மாதிரி கூட்டத்தோர் கூட்டமாக நின்று இருந்த ஒரு துணை நடிகர் இன்றைக்கி ஷாருக்கானுடைய படத்தில் நடித்து தேசிய அளவில் புகழ்பெற்றிருக்கார். ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவருடைய ஜாதக பலன் பார்க்கணும், அவருடைய ஜாதக பலனை ஆய்வுக்கு எடுத்துக்கணும்னு நான் நினச்சேன். விஜய் சேதுபதி சாருடைய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷப் லக்னம். லக்னத்துக்கு ரெண்டாம் வீட்டில் குரு, தனகுரு. பொதுவாக ரெண்டாம் வீட்டில் குருபவன் வந்து சம்மந்தம் பெறும்போது அவங்களுக்கு வந்து அக்கௌண்டிங் சம்மந்தமாக ஜாப் கிடைக்கிது. பேங்கிங் செக்டார், நீதிமன்றம், ஃபினான்ஷியல் ரிலவெண்ட்டான செக்டாரில் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்குது. இவர் பேசிக்கலாக ஒரு அக்கௌண்டன்ட் படிச்சுட்டு தான் அதுக்கு பிறகு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஆக்டிங்கை சொல்லித்தரக்கூடிய ஒரு கூத்துப்பட்டறையில் ஒரு அக்கௌண்டண்ட்டாக, அக்கௌண்ட் மேனேஜராக தான் சேர்ந்துருக்காரு. அதுக்கு பிறகு துபாயில் அக்கௌண்ட் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கு பிறகு சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகிட்டு சினிமாவில் தீவிரமாக ஈடுபட்டு முயற்சி பண்ணி அவருக்கு ஒரு நல்ல சான்ஸு தென்மேற்கு பருவக்காற்று மூலம் கிடச்சி அவர் ஃபீஸா அது இதுனா அப்புறம் எங்கேயோ இப்போ வந்துட்டார். ரொம்ப சந்தோஷம். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, குருபவன் ரெண்டாம் வீட்டிலோட தொடர்பில் இருக்கும்போது டீச்சிங், பேங்கிங், வட்டி ஃபைனான்ஸு, இந்த ஃபினான்ஷியல் பேங்கிங் செக்டாரில் ஈடுபடக்கூடிய அமைப்பு உருவாகுது. அதே போல் செவ்வாய் பகவான் நீசத்தில் இருக்கார். இவருக்கு செவ்வாய் பகவான் 3ல் நீசமான அவ்வளோதான் அப்படின்றத மற்றவங்களுக்கு மத்தியில் செவ்வாய் 3ல் நீசமான பெரிய பாதிப்பு ஒன்றும் தந்துறதில்லை அப்படின்னு இவர் ஜாதகத்திலேருந்து தெரிஞ்சுக்கலாம். நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டாக, நல்ல உடல்வாகு, ஆக்டிவாக, சுறுசுறுப்பாக தான் இருக்கார். நல்ல ஸ்பீடாக தான் இருக்கார். ஏன்னா செவ்வாய் நீசமானாவே பிளட் செல்ஸ் வந்து கம்மியாக இருக்கும், கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க அப்படி இப்படின்னு நம்முடைய ஜோதிட பலன்கள் சொல்லுது. இருந்தாலும் அதை வந்து 100% இந்த காலத்துக்கு அப்படியே எடுத்துக்கூடாது. ஒரு தனி மனிதனுக்கு தேவையான ஒரு பவரை, சக்தியை செவ்வாய் வந்து தந்துடுவார் அவர் நீசமானாலும் அப்படின்னு இவருடைய ஜாதகத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சனி பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் பொதுவாக நாலாம் வீட்டில் சனி பகவான் இருந்தால் சுகங்கள் கெடுப்பார், அது சனீஸ்வரன் சிம்ம வீட்டையே தாறு மாறாக்கிடுவார் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் ப்ராக்டிக்கலாக அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படி வந்து ஏன்னா சனி பகவானுக்கு வந்து சிம்ம வீடு பகை வீடு, அந்த வீட்டையே காலி பண்ணிவிடும், அந்த சுகங்கள் கெடுக்கும். ஏன்னா இவருக்கு நாலாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் இருக்கிறதுக்கு அந்த சுகசனத்தை கெடுத்துருக்கணுமா இல்லையா? வீடு மனை வாகனம் இழந்து கெடுத்துருக்கணுமா இல்லையா? ஆனால் அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவர் நல்ல பங்களா டைப் வீட்டில் ராஜயோகத்தோட வாழ்கிறாரு, இம்போர்ட்டர் காரில் பவனி வர்றாரு, நல்ல சொகுசு வாழ்க்கை அனுபவிக்கிறாரு, ஸ்டார் ஹோட்டல் ஃபுட்டு சாப்பிட்றாரு, அடிக்கடி விமான பயணம் கப்பல் பயணம் பண்ணுறாரு. ஸோ சுகங்களை அப்படி ஒன்றும் சனீஸ்வர பகவான் நாலாம் வீட்டில் இருந்தால் கெடுத்துறதில்ல, ஓரளவு நல்ல பலன் தான் தராரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல் அஞ்சில் ராகு, இவர் எப்போவுமே வந்து கலகலப்பாக ஜோவியலாக இருப்பார். அஞ்சில் ராகு இருந்தாவே வந்து அவர் வந்து பிரேக் the rules, ரூல்ஸை பிரேக் பண்ணு. ஒரு நடிகன்னா ஒரு ஹீரோனா இப்படி தான் நடிக்கணும், ஹீரோவை தான் நடிப்பேன், இப்படி பண்ண மாட்டேன் அப்படி பண்ண மாட்டேன் சொல்கிறாங்கல்ல, இவர் அப்படிலாம் கிடையாது. சைடு ரோலுக்கு வந்தாலும், அதாவது ஒரு சின்ன கேரக்டர் பண்ணுறதுக்கும் வருவார், அந்த கௌரவ தோற்றத்துக்கும் வருவார், வில்லனாகவும் நடிப்பார், காமெடியனாகவும் நடிப்பார். அதாவது எதுக்கு சொல்ல வரேன்னா, அஞ்சில் ராகு இருந்தாவே பிரேக் the rules. ராகுக்கு வந்து ரூல்ஸே பிடிக்காது. எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் பண்ணணும், அந்த பஞ்சுவாலிட்டி ராகுக்கு பிடிக்காது. ராகு பகவானுடைய முதல் குணமே பிரேக் the rules. எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம், இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் அவருக்கு பிடிக்காது. அதே போல் எட்டாம் வீட்டில் புதன், மறைந்த புதன் நிறைந்த தனத்தை தருவார். இங்கே தான் குரு பார்வை வேலை செய்யுது. பொதுவாக தனாதிபதி 8ல் மறைஞ்சிருந்தால், 6 8 12 இருந்தால் அது நல்ல பலன் தராது. சுக்கிர பகவான் வேணால் 12ஆம் வீட்டில் இருந்தால் நல்ல பலன் தருவார், அது சுக்கிரனுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். ஆனால் இங்கே புதனை பாருங்கள், மறைந்த வீட்லேயும் நிறைந்த தனத்தை தந்திருக்கார், கோடிக்கணக்கில் அவருக்கு சேலரி. இதற்கு மிக முக்கிய காரணம் மறைந்த புதன் மாத்திரம் இல்லாமல் அந்த மறைந்த புதனை குரு பார்க்குறார். இதில் குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காங்க. அதனால் நம்ம ரெண்டாம் வீட்டில் புதன் ஆட்சி பெற்றதாக எடுத்துக்கலாம், எட்டாம் வீட்டில் குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றதாக எடுத்துக்கலாம். அப்போது 100% மேட்ச் ஆகுது. ஸோ பரிவர்த்தனை யோகம் பெற்ற கிரகங்கள் தன்னுடைய ஆட்சி வீடு எதுவோ அந்த வீட்டிலவே ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா பரிவர்த்தனை மட்டும் இருந்ததுன்னா நீங்கள் அந்த சாணத்தை 2ல் குரு இருக்கார்ன்றதை மாற்றி 8ல் குரு இருக்கார் அப்படின்னு தான் வச்சுக்கணும். அதே மாதிரி 8ல் புதன் மறைஞ்சிருக்கார் அப்படின்றத மாற்றி ரெண்டாம் வீட்டில் புதன் தன்னுடைய தனஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருக்கார் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதனுடைய அடிப்படையில் புதன் ஆட்சி பலம், குருவும் ஆட்சி பலன். அதனால் மிகப்பெரிய புகழ்மிக்க நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கையை இவர் அனுபவிக்கிறார். அதே போல் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன், நடிகர் அஜித்குமாருக்கும் பாக்கியஸ்தானத்தில் தான் சுக்கிரன். சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டில் இருக்கும்போது ரொம்ப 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 விசேஷமான பலன்களை தருவார். அதனால தான் சினிமா இண்டஸ்ட்ரியில் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில முன்னணி நடிகர்கள் வரிசையில் இவரும் இருக்கார். தமிழ்நாட்டில் இருக்கிற டாப் 10 நடிகரில் விஜய் சேதுபதியும் ஒருத்தர்.
இது எனக்கு தெரியாது, மற்ற ஸ்டேட்டில் இருக்கிற நடிகர்களுடைய பேட்டியெல்லாம் நான் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிட்டேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிக சிறந்த உன்னதமான அமைப்புக்கு சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் இவரை உருவாக்கியிருக்காங்க. கலைத்திறமையில் லீடிங் ஸ்டாராக இவரை ஆக்கியிருக்காங்க. அதாவது சிறந்த வசன உச்சரிப்பு, சிறந்த பேச்சாற்றல், நல்ல அப்சர்வேஷன் பவர், நல்ல எக்ஸ்ப்ரெஷன், கண்ணிலே நடிப்பை வெளிப்படுத்துறது, அது மாதிரி சிறந்த நடிப்பை இவருக்கு சுக்கிரபகவான் தந்திருக்கார். அதே மாதிரி சூரிய பகவான் வந்து அரசாங்கத்துடைய பல விருதுகளையும் இவருக்கு வாரி அளிப்பார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. லாபஸ்தானத்தில் கேது பகவான், லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருந்தாவே ஆன்மீகத்தில் சிறந்த புரிதல் இருக்கும். இவர் எப்போவுமே இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் எல்லாமே ஒன்று தான், எல்லாருடைய சாமியும் நான் கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய டாலரையும், எல்லா சாமியுடைய டாலரையும் கழுத்தில் போட்டிருப்பார். இந்த சாமி இல்லாட்டி அந்த சாமி காப்பாற்றும் அப்படின்னு. ஸோ ஆன்மீகத்தில் இவருடைய ஆஸ்பெக்ட் வந்து வித்தியாசமாக இருக்குது. அதற்கு மிக முக்கிய காரணம் கேது பகவான் லாபத்தில் இருக்கார் அப்படின்னா, கேது லாபத்தில் இருந்தாவே எல்லா சாமியும் ஒன்று தான், எல்லா கடவுளும் ஒன்று தான், நமக்குள்ளே வேதம் பிரிவினை தேவையில்லை, மனிதாபிமானம் அதுதான் வந்து முக்கியம் அப்படின்றத நல்ல தெள்ள தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்கார். அதற்கு மிக முக்கிய காரணம் கேது பகவான் லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறது. ஸோ குருபகவானுடைய பார்வை புதனுக்கு இருக்கிறதால இவருக்கு மிக சிறந்த புத்திசாலி, அறிவாளி, சிறந்த கணித மேதை, சிறந்த அக்கௌண்டன்சி பவர், அதாவது சிறந்த கணக்கில் வல்லுநர் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே மாதிரி சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் வீட்டிலிருந்து இவருக்கு நல்ல கலைத்துறையில் ஒரு மிக சிறப்பான இடத்தை தந்திருக்கார். இவருக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய பட்டம், பதவி, கௌரவ அந்தஸ்தெல்லாம் காத்துட்ருக்கு சூரிய பகவானுடைய அருளால். இவர் மேன்மேலும் சிறக்க வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி நண்பர்களே.